கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 132ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம். நான் அபிஷேகம் பண்ணிவித்தவனுக்காக ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணினேன் என்று 7 பொன் குத்து விளக்குகள் மத்தியிலே உலாவுகிற தேவன் சொல்கிறார். தேவன் அபிஷேகம் பண்ணின ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அது என்னவென்றால், இருளுள்ள ஸ்தலத்திலே பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனம் என்று 2 பேதுரு 1:19 வாசிக்கிறோம். தேவன் நமக்கு தந்த வேதம்தான் அந்த விளக்கு. ஆகவே அதை நாம் கவனித்திருப்பது நல்லது என்று வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 1:2 ஜலத்தின் மேலே தேவன் அசைவாடி கொண்டிருந்தார், ஆனால் ஆழத்தின் மேல் இருள் இருந்தது என்று வாசிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனை நீங்கள் ஆராதிக்கலாம், நீங்கள் கொடுக்கலாம், தேவனுக்கென்று ஊழியம் செய்யலாம். ஆனால் உங்களுடைய பகுதிகளிலே இருள் போன்ற சூழ்நிலை காணப்படுமானால் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த விளக்கை நீங்கள் அணையாதபடி பாதுகாப்பது மிகவும் அவசியமாயிருக்கிறது. ஆகவே அந்த இருள் போக வேண்டுமென்றால் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற வசனம் உங்களிலே நிலைத்திருக்க வேண்டும். தேவன் அதற்காகவே உங்களை அபிஷேகம் பண்ணி உங்களை கிறிஸ்துவுக்குள்ளே உங்களை ஸ்திரப்படுத்தி நிற்க பண்ணியிருக்கிறார். அபிஷேகம் பெறாதவர்கள் தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அபிஷேகம் பெற்றவர்கள் அதை அனல் மூட்டி தட்டி ஒவ்வொரு நாளும் எழுப்பிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்குள்ளே தேவ அபிஷேகம் இருக்கும்போது உங்களுக்கு ஒருவரும் போதிக்க வேண்டியதில்லை. இது தவறு, இது பாவம், இது உங்களை நேர்த்தியாய் நடத்தும், இந்த காரியத்தை செய்தால் அது உங்களுடைய வாழ்க்கையிலே இது வாய்க்கும் என்று சொல்லி ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. உங்களில் இருக்கிற அபிஷேகம் உங்களை நேர்த்தியாய் நடத்தும். அது சத்தியமாய் இருக்கிறது, அது பொய்யல்ல. அது உங்களுக்கு போதிக்கிறபடியே அவரில் நிலைத்திருங்கள் என்று 1 யோவான் 2:27 வாசிக்கிறோம். தேவன் உங்களுக்குள்ளே தந்த அபிஷேகம் உங்களிலே அனல் மூட்டி நீங்கள் எழுப்பிக்கொண்டே இருக்கும் பொழுது தேவன் உங்களை நேர்த்தியாக நடத்துவார். சங்கீதக்காரன் சொல்லும்பொழுது, உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று நீங்கள் வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் இருக்கும்படியாய் உங்களுடைய கண்களை, உங்களுடைய பார்வைகளை, உங்களுடைய சிந்தனைகளை தீமைக்கு விலக்கி கர்த்தர் பாதுகாக்க வேண்டுமென்றால் தேவன் தந்த அபிஷேகத்தை நீங்கள் காத்துக்கொள்வது மிகவும் அவசியமாயிருக்கிறது. தேவன் உங்களுக்கு தந்த அபிஷேகம் ஒவ்வொரு நாளும் உங்களை ரட்சிக்கிறதா இருக்கிறது. உங்களுடைய வார்த்தையிலே, உங்களுடைய பார்வையிலே ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நாம் ரட்சிக்கப்பட வேண்டும். அதை அந்த அபிஷேகம் செய்கிறது. கர்த்தர் தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமாயிருக்கிறார். நான் அபிஷேகம் பண்ணினவர்களை மற்றவர்கள் தொடாமலும் தீங்கு செய்யாமலும் இருக்கும்படியாக தேவன் கட்டளையிடுகிறாராம். அப்படி நம்மை அபிஷேகித்த தேவன் எதற்காக அபிஷேகித்தார் என்றால், ஏசாயாவிலே வாசிக்கும் பொழுது சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க தேவன் அபிஷேகம் பண்ணினாராம். லூக்காவிலே வாசிக்கும் பொழுது தரித்திரருக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தரனை அபிஷேகம் பண்ணினார் என்று வாசிக்கிறோம். ஆகவே தேவன் உங்களை அபிஷேகித்த நோக்கத்தை புரிந்து கொண்டவர்களாய் ஒவ்வொரு நாளும் அந்த அபிஷேகத்தில் நிலைத்திருங்கள். தேவன் உங்களுக்கு தந்த ஆசீர்வாதத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது, அது உள்ளத்தில் உள்ளவைகளை எல்லாம் ஆராய்ந்து பார்க்கும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, நீர் கொடுத்த அந்த தீபமானது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய ஒவ்வொரு வழிகளையும் ஆராய்ந்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் கொடுத்த அபிஷேகத்தை அவர்கள் ஒவ்வொரு நாளும் தட்டி எழுப்பிக்கொள்ள, அதன் மூலமாய் தங்களை கிறிஸ்துவுக்குள்ளே அவர்கள் திடப்படுத்தி கொள்ளவும் ஸ்திரப்படுத்தி கொள்ளவும் கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. நீர் அவர்களுக்கு கொடுத்த அபிஷேகம் ஒவ்வொரு நாளும் அவர்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் அபிஷேகம் பண்ணின தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலமும் கிருபை செய்த தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கும் உம்முடைய பிள்ளைகளின் குடும்பங்களுக்கும் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நீர் கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. ஆண்டவரே, அபிஷேகம் பெறாத பிள்ளைகளுக்கும் உம்முடைய அபிஷேகத்தை கொடுத்து கர்த்தர் நீர் இவர்களுக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற விளக்கை அவர்கள் வாழ்க்கையிலே எரிய கர்த்தர் நீர் அனுகிரகம் செய்யுங்க. உம்முடைய விசேஷித்த கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும், வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.